எனக்கு தான் கண் நல்லா தெரியுதுன்னா அதுக்கு கண் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு லைக் போட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளோ நாள் நீங்கள் ஒரு கண்ணாடி வாங்குறதுக்காக மட்டும்தான் ஒரு கண் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே தப்பான ஒரு விஷயம். நம்ம ஒரு ஐ டாக்டரை போய் விசிட் பண்ணுறதுக்கு நிறையவே வந்து ரீசன்ஸ் இருக்குது. அதில் நான் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான எயிட் ரீசன்ஸை இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அது என்னென்ன ரீசன்ஸ்னு டக்கு டக்குன்னு பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ரீசன், திடீர்னுட்டு உங்களுக்கு விஷன் ரொம்ப பிளர் ஆயிடுச்சு, மங்கல் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி டைமில். நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கண் ரெட் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா வலியோட கண் அடிக்கடி ரெட் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டர்ஸ் இல்லைன்னா ஃப்ளாஷஸ். உங்கள் கண்ணில் திடீர்னு பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு வந்து ஏதோ ஒரு ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காரணங்கள். அது மட்டும் இல்லாமல் நாலாவதாக பார்த்தீங்கன்னா டபுள் விஷன், எல்லாமே பார்க்க ரெண்டு ரெண்டாக தெரியும், தூரத்தில் கிட்டைக்கும் எல்லாமே டபுள் டபுளாக தெரியுது. அண்ட் ஃபிஃப்த்து ஒன் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா அடிக்கடி கண்ணை சிமிட்டிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி கண்ணை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயம் பார்க்குறாங்கன்னா தலையை திருப்பி பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப கண்ணை சுருக்கி சுருக்கி பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு. அண்ட் சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே இருக்கவங்களுக்கு. இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே இருக்கவங்களுக்கு கிட்ட வந்து படிக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ அது ப்ரெஸ்பயோபி அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் சுகர் அண்ட் பிபி இருக்கவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு செவன்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து உங்களோட கண்ணில் இருக்க பவர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களும். அண்ட் எயித்தாக பார்த்தீங்கன்னா கடைசியாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம், உங்கள் ஃபேமிலியில் யாருக்கோ ஒருத்தருக்கு கண்ணில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, க கண் நோய் ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா அப்படி இருக்கவங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்க ஒருத்தருக்கு ஆல்ரெடி இருக்குன்ற பட்சத்தில் நீங்களுமே வந்து செக் பண்ணிக்கணும். இயர்லி ஒன்ஸ் கன்ஃபார்ம் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் சொன்ன காரணத்தோடு இருக்கவங்க எல்லாருமே வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக செக் பண்ணிக்கணும். கண் எனக்கு நல்லா தானே தெரியுது அப்படின்ட்டு இல்லாமல் அலட்சியமாக இல்லாமல் கண்டிப்பாக eye doctor போய் செக் பண்ணணும். இந்த வீடியோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you, bye.